ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இறைவனுடைய சத்தத்திற்கு செவி மடுப்போம். தியான வசனம் எசாயா அதிகாரம் 30 வசனம் 21. நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையில் இறைவனுடைய தெளிவான வழிநடத்துதல் இருக்கின்றதா? சில நேரங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களை மிக நேர்த்தியாக செய்வதை போன்று நீங்கள் உணரலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாம் நஷ்டமாகி விட்டதே என நீங்கள் எண்ணலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு சர்வ வல்லமையுள்ள இறைவன் தருகின்ற விசேஷித்த வாக்குத்தத்தம்தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்ற வாக்குத்தத்தமாகும். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உங்களை சரியான பாதையில் வழிநடத்தி செல்ல முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டுமே நம்மை சரியான பாதையில் வழிநடத்த முடியும். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்றும் அவர் நம்மை அழகாக நடத்துவார். யாரை அப்படி நடத்துவார்? தம்முடைய தமக்கு சொந்தமான மக்களை அவ்வாறு அன்போடு நடத்துவார். அப்படித்தான் தாம் தெரிந்து கொண்ட மக்களாகிய இஸ்ரவேல் மக்களை நடத்தினார். அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கும் கடவுள் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பம் போலவும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பம் போலவும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். நீங்களும் உங்களை அவருடைய மக்களாக ஒப்புக் கொடுப்பீர்களானால் உங்களையும் இன்று முதல் அதே வண்ணமாக பாதைக்கு வெளிச்சமாக அவர்தாமே கூட இருந்து வழி நடத்துவார். நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திடீர் திடீரென்று பல்வேறு எதிர்பாராத காரியங்கள் சம்பவிக்கின்றன. காலையில் அலுவலகம் நன்றாக செல்கின்றார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்திலே அவர்களது மரித்த உடலை அலுவலக மக்கள் கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு விதவிதமான பிரச்சனைகள். இப்படிப்பட்ட பிரச்சனைகளின் மத்தியில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரே, பயமான உலகத்திலே எனக்கு ஒரு நம்பிக்கை நீர் மாத்திரம்தான். என்னையும் என் குடும்பத்தையும் நீரே உம் சித்தப்படி வழி நடத்தும். நீர் காட்டும் வழியிலே கவனமாய் நடக்க எனக்கு உம்முடைய தெய்வீக கிருபையை தாரும். நீர் எனக்கு முன்மாதிரியாக உமது வாழ்வில் இறைவனுடைய சித்தத்தை எவ்வளவு கவனமாக செய்து முடித்தீரோ அதே போன்று நானும் உம் சித்தத்தை நிறைவேற்றி நடக்க எனக்கு வழிகாட்டும் என்று ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அப்பொழுது நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் இருக்கும். வாழ்க்கை நிலை தடுமாறி விட்டதாக எப்பக்கம் திரும்பினாலும் தடை ஏற்படுவதாக நீங்கள் நினைக்கலாம்.
ஆனால் நீங்கள் நடப்பதற்கு புதிய பாதையை தாம் கண்டுபிடிப்பதாக ஆண்டவர் இன்றைக்கு கூறுகின்றார். நீங்கள் அநேக வேலைகளுக்கு விண்ணப்பித்தும் வேலை கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வேலை தருவதாக ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கின்றார். வெற்றியை நோக்கி செல்வது எப்படி என்று அவரே உங்களுக்கு காண்பிப்பார். அவர் அருளும் ஆசிர்வாதத்தை கொண்டு விசேஷித்து விளங்குவதற்கான ஞானத்தை அவர் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, திருமண காரியத்தில் இன்று எத்தனையோ வாலிபர்கள் தங்கள் இஷ்டம் போல் ஆண்டவருடைய வழியையும் விட்டுவிட்டு பெற்றோருடைய வழியையும் பின்பற்றாமல் கடைசியில் சஞ்சலத்திற்குள்ளாகின்றார்கள். ஆனால் நாம் கடவுளுடைய வழியை கவனமாய் பார்த்து அதன்படியே நடந்தால் அவர் எவ்வளவு அழகாய் நடத்துகிறார் என்று நம் வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். இப்போ வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு ஆண்டவரே, என் வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்வதாக நீர் வாக்கு பண்ணியிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். நான் இப்போது கடந்து செல்லும் வனாந்தரத்தில் ஒரு வழியை உண்டாக்குவதாகவும் வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஓடச் செய்வதாகவும் நிச்சயமாய் கூறுவதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். நீர் வாக்குத்தத்தத்தை காப்பாற்றுகிறவர். நீர் ஏற்கனவே என்னுள் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டீர் என்று விசுவசிக்கின்றேன். பயத்தையும் அவநம்பிக்கையையும் உருவாக்கும் மலை போன்ற சூழ்நிலைகளை கடப்பதற்கு எனக்கு ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். நீரே எனக்கு வழியை உண்டாக்குகின்றவர். சமாதானமானவையும் ஆசிர்வாதமானவையுமான வழிகளில் நீர் என்னை நடத்துவீர் என்றும் ஒரு நன்மையும் எனக்கு குறைவுபடாது என்றும் விசுவசிக்கின்றேன். இன்று முதல் ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய வழி எது என்று அறிந்து நீர் செய்தது போல உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்கும் அளவும் என்னோடு இருந்து என்னை கரம் பிடித்து வழி நடத்தும். நீர் அப்படி செய்கின்றபடியினால் உமக்கு நன்றியோடு சோஸ்தரிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.